ஏ பொண்டாட்டி, ஆம்லெட் போடு.
ஆம்லெட் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த அம்மா ஆம்லேட்டை போட்டு வச்சு நாலு செவுத்துக்குள்ளார குடிச்சிட்டு அப்படியே பெட்ல மட்டையாடுறதா கௌரவ குடி.
கௌரவ குடி.
மரியாதை குடின்னு வச்சுக்கோங்களேன். அதே பெரிய மனுஷன் திருமணத்துக்கு பின்பு, ஏன்னா யாரும் குடிக்காதவங்களாம் இன்னைக்கு கிடையாது. யாரும் பெருமை அந்த மாதிரி பெருமையெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாரும் குடிக்கிறாங்க இன்னைக்கு. அப்போ பெரிய மனுஷன் திருமணத்துக்கு பின்பு இருக்கக்கூடிய மக்களை பத்தி நான் பேசுறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, பெரிய மனுஷாலாம் ஒன்னா போய் அப்படியே பார்ல உட்காந்து கௌரவமா குடிச்சிட்டு அப்படி மப்பு ஏறுறதுக்குள்ளார வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு வந்து பத்துறது. இது வந்து மரியாதை குடி. அடுத்தது இந்த மூணு சொல்றோம் பாருங்க, அந்த கோஷ்டி.
என்னங்கிறா?
அந்த கோஷ்டி. மூணாவது அலப்பறை குடி. அலப்பறை குடி தெரியுமா? திருமணத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய கோஷ்டி. அம்மா கிட்டயோ இல்ல அப்பா கிட்டயோ ஒரு 2000 ரூபாய் ஆட்டையை போடுவோம். ஆட்டை போட்டு, மச்சான், நாய் மச்சான், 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 2000 ரூபாடா, 2000 ரூபாடா, 2000 ரூபாடா, கடை கிடைக்காத காசு, வாடா மச்சான், வாடா மச்சான், வாடா மச்சான் கூட்டி இழுத்துட்டு போய் பார்ல உட்காந்து அலப்பறை பண்ணிட்டு குடிக்கிறது. இது அலப்பறை குடி. இது யாரு? அந்த கோஷ்டி.
அந்த கோஷ்டி.
திருடி எடுத்துட்டு போய் குடிக்கிற கோஷ்டி. அடுத்தது மானங்கெட்ட குடி. இந்த மானங்கெட்ட குடி மத்த குடியெல்லாம் நம்பிடலாம். இது என்ன பண்ணும், நண்பர்லாம் உட்கார்ந்துருக்கும், எல்லாம் சைடு எல்லாம் உட்காந்து வச்சிருப்பாங்க. அந்த சைடு எல்லாம் எடுத்து தின்னுப்புட்டு ஒரு குவார்டர் எப்படி சைடுல சொருவிட்டு அது பாட்டுக்கு வந்துடும். ஒரு வெளியில வந்து எல்லாம் அவங்களும் மட்டையிடுவாங்க. ஒரு ஓரமா மூத்திர சந்துன்னு ஒண்ணு இருக்கும். அது உள்ள போய் மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு போக தெரியாம. கடைசி ஒரு குடி காரி முழிஞ்ச குடின்னு சொல்றது. இந்த காரி முழிஞ்ச குடின்னா என்னன்னா, மச்சான் நான் வீட்டுக்கு போனதான் டயலாக் அந்த ஏரியா. மச்சான் நான் வீட்டுக்கு போகணும் அப்படிதானே சொல்லணும். மச்சான் வீட்டுக்கு போற உள்ளக்கத்துல வெளியே வந்துடும். வெளியே வந்த உடனே தெளிஞ்சிருவோம், அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு போவோம். இதுதான் இந்த மாதிரி குடியெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க தான் அவங்க எல்லாம். அதுல வேற ஒரு பாட்டுறா தம்பி, என்ன தெரியுமா? சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தானா வரும், சங்கீதம் தானா வந்தா கூட இங்கீதம் தானா வரும். அட தபக்கல சத்தம் கட்டிக்கல குட்டி குளத்தல கட்டி பழகல நம்ம கிட்ட கத்துக்கோ வாத்தியாரா ஒத்துக்கோ சுத்தல கீழடிக்க உள்ள பாரு மேலடிக்க டிக்கெட்டு தான் நடந்துக்கோ. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மென்னு ஏறுது. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மென்னு ஏறுது கிக்கு எனக்கு.